لا إله إلا الله.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்வோம். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வதஃபக்கஹு ஃபில் குர்ஆன், குர்ஆனில் ஆழ்ந்த ஞானத்தை நீங்கள் பெறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், ஒமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah. எந்த ஒரு மனிதன் கல்வியை நாடி ஒரு பாதையில் செல்வானேயானால் அந்த மனிதனுக்கு சொர்க்கத்தினுடைய பாதையை அல்லாஹ் தஆலா லேசாக்குவான். சொர்க்கத்திற்கு சிரமப்பட்டு செல்ல வேண்டியதில்லை, லேசாக சென்று விடலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், ஒமா இஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்திஹி மின் புயூத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வீடுகளில் ஏதேனும் ஒரு வீட்டில் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து கொண்டு யத்லூன கிதாபல்லாஹி, அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் படித்து வயத்ததாரசூனஹு பைனஹும், தங்களுக்கு மத்தியிலே அதனுடைய விளக்க ஞானங்களை பரிமாறிக்கொள்வார்களேயானால் இல்லா நஸலத் அலைஹிம் சகீனத்து, அவர்களுக்கு நிம்மதி இறங்கும், அமைதி இறங்கும். வகாஷ வகாஷியத்துஹும் ரஹ்மத்து, ரஹ்மத்து அவர்களை மூடிக்கொள்ளும். வஹஃபத்துஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். வதக்கரஹுமுல்லாஹ் ஃபீமன் இன்தஹு, தன்னிடத்தில் உள்ளவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா இவர்களை பற்றி ரொம்ப பிரஸ்தாபிப்பான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குர்ஆன் ஓதுவதனுடைய சிறப்பை குறித்து ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பள்ளியில் சிலர் சேர்ந்து குர்ஆனை படித்து அதனுடைய விளக்க ஞானங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கிற போது அவர்களுக்கு கிடைக்கிற சிறப்பு அங்கே நிம்மதி இறங்கும். நிம்மதியை தேடித்தான் உலகத்தில் எல்லா மக்களும் ஆளாய் பறந்து கொண்டிருக்கிறார்கள், எங்கே நிம்மதி கிடைக்காதா என்று. அந்த நிம்மதி இங்கே கிடைக்கும். எங்கே கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்து அதனுடைய ஞானத்தை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கிற போது அவர்களுக்கு அங்கே நிம்மதி இறங்கும், ரஹ்மத் இறங்கும், மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்வார்கள். அல்லாஹ்வும் அவர்களை பற்றி தன்னிடத்தில் உள்ளவர்களிடத்திலே பிரஸ்தாபிப்பான். இவ்வளவு சிறப்புகள் குர்ஆனை படிப்பதனால் அதனுடைய ஞானத்தை பெறுவதனால் மனிதனுக்கு கிடைக்கிறது என்பதை பெருமானார் சொல்கிறார்.
ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்ற சதவீதத்தில் பலன் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் குர்ஆன் ஒன்றுக்குத்தான். வேறு எந்த மொழிக்கும் எந்த ஹதீஸுக்கும் கூட கிடையாது. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்ற கணக்குப்படி சொல்வதாக இருந்தால் அது குர்ஆனுக்குத்தான். பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் அது ஓர் எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். அலிஃப் ஓர் எழுத்து, மீம் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து. இப்படி பெருமானார் விவரித்து காட்டி ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மைகள் உண்டு என்று சொன்னார்கள். இந்த அடிப்படையை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் முஹம்மது என்ற வார்த்தை குர்ஆனில் வருகிறது. முஹம்மது என்ற வார்த்தைக்கு சொன்னால் அதில் ஒரு நான்கு எழுத்துக்கள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், நாற்பது நன்மைகள் கிடைக்கும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம வைரியாக எதிரியாக இருந்தவன் அபூலஹப், அவருடைய சிறிய தந்தை. அந்த அபூலஹப் என்ற பெயரும் குர்ஆனில் வருகிறது. அந்த அபூலஹப் என்று சொன்னாலும் கூட அறுபது நன்மைகள் நமக்கு கிடைக்கும், ஆறு எழுத்துக்கள் இருக்கிறது. எனவே முகம்மது என்று சொன்னாலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது, அபூலஹப் என்று சொன்னாலும் நன்மை கிடைக்கிறது. இன்னும் ஒருவடி மேலாக சொன்னால் ஷைத்தான் இப்லீஸ் என்று சொன்னாலும் கூட நன்மை கிடைக்கும். இது குர்ஆனிற்கு உள்ள சிறப்பு, வேறு எந்த வழியிலும் இது கிடைக்காது. எனவே குர்ஆன் ஓதுகிற போது எதையெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அத்தனை வார்த்தைகளுக்கும் எழுத்துக்கள் விகிதாச்சாரப்படி நமக்கு நன்மைகள் கிடைப்பது இந்த குர்ஆனில் தான். எனவே அந்த குர்ஆனை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள், குர்ஆனோடு அதிகமான தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள், அதனுடைய ஞானத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இங்கே சொல்லித் தருகிறார். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்லருள் பார்ப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅக்ரம்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸித் துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.